சூளகிரி அருகே பதினைந்தாம் நூற்றாண்டின் விஜயநகர கட்டிடக்கலையில் அமைக்கப்பட்ட விஷ்ணு கோவிலில் புதையல் இருப்பதாக கூறி நள்ளிரவு நேரத்தில் மர்ம நபர்கள் பழமையான கோவில் சூறையாடல், நான்கு வாகனங்களை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை. என்ன நடந்தது விவரம் இதோ. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த கோகிலப்பள்ளி என்னும் கிராமத்தின் அருகே பொதுமக்களால் பயன்படுத்தாமல் கைவிடப்பட்ட விஷ்ணு கோவில் ஒன்று கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புதையல் இருப்பதாக கூறி நள்ளிரவு நேரத்தில் மர்ம நபர்கள் சிலர் கோவிலின் தூண்களை கீழே தள்ளி கடப்பாறையால் குழிகள் தோண்டப்பட்டவாறு காணப்படுகின்றன. மேலும் அருகே உள்ள விவசாய நிலத்தில் இரவு நேர காவலுக்கு இருந்த விவசாயிகள் கோவில் அருகே சத்தம் கேட்பதை அறிந்து அருகே சென்று பார்த்தபோது அங்கு பத்துக்கும் மேற்பட்டவர்கள் புதையலை தேட குழியை தோண்டியதாக கூறப்படுகிறது. விவசாயிகளின் கூச்சல் சத்தம் கேட்டு மர்ம நபர்கள் அங்கிருந்து அவர்கள் வந்த இருசக்கர வாகனங்களை விட்டுவிட்டு தப்பி சென்று விட்டனர். தகவலை அறிந்த சூளகிரி போலீசார் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் இணைந்து மர்ம நபர்கள் விட்டு சென்ற இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். இதன் சம்பந்தமாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கோவில் பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட பழமையான கோவில் என கூறப்படுகிறது.